ஆகாஷ்வாணி. செய்திகள். வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். தொழில்நுட்பங்களை முழுமையாக பயன்படுத்துவதன் மூலம் மக்கள் பெருமளவு பயனடைந்து வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். ஆயுஷ்மான் பாரத் டிஜிட்டல் இயக்கம் வாயிலாக 78 கோடிக்கும் அதிகமானோருக்கு காப்பீட்டு அட்டைகள் வழங்கப்பட்டுள்ளதாக மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே.பி. நட்டா கூறியுள்ளார். நேரடி பண பரிமாற்ற சேவை கடந்த 11 ஆண்டுகளில் 90 மடங்கு அதிகரித்துள்ளதாக மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். மேட்டூர் அணையிலிருந்து டெல்டா பாசனத்திற்காக தமிழக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் இன்று தண்ணீரை திறந்து வைத்தார். போர்ச்சுகலில் நடைபெற்று வரும் சர்வதேச மகளிர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் அங்கிதா ரெய்னா, பிரான்சின் ஆலிஸ் இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். தொழில்நுட்பங்களை முழுமையாக பயன்படுத்துவதன் மூலம் மக்களுக்கு ஏராளமான பலன் கிடைத்து வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து பிரதமர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், தொழில்நுட்ப பயன்பாடுகளால் அரசின் செயல்பாட்டில் வெளிப்படைத்தன்மையும் மக்களுக்கு சேவை வழங்குவதும் அதிகரித்திருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் ஏழை மக்களுக்கு அதிகாரம் வழங்கும் சக்தியாக தொழில்நுட்பம் உருவெடுத்துள்ளது என்றும் பிரதமர் தெரிவித்துள்ளார். டிஜிட்டல் புரட்சி காரணமாக சுகாதாரத்துறையில் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆயுஷ்மான் டிஜிட்டல் இயக்கம், யூவின், கோவின் மற்றும் இ சஞ்சீவினி போன்ற தளங்கள் மூலம் லட்சக்கணக்கான மக்கள் பயனடைந்துள்ளதாக மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே.பி. நட்டா கூறியுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், கடந்த 11 ஆண்டுகளில் பிரதமர் திரு நரேந்திர மோடியின் தொலைநோக்கு பார்வையுடன் கூடிய தலைமையின் கீழ் ஏற்பட்ட மாற்றம் காரணமாக தொழில்நுட்ப பயன்பாடு அனைத்து மக்களையும் சென்றடைந்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். அரசின் முக்கியமான திட்டங்கள் டிஜிட்டல் தகவல் பலகை மூலம் ஒருங்கிணைக்கப்பட்டிருப்பதுடன் மக்களுக்கு நேரடியாக பலன் கிடைக்கச் செய்திருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். ஆயுஷ்மான் பாரத் டிஜிட்டல் இயக்கத்தின் மூலம் 78 கோடிக்கும் அதிகமானோருக்கு காப்பீட்டு அட்டைகள் வழங்கப்பட்டிருப்பதாகவும் சுமார் 6.5 லட்சம் மருத்துவர்கள் பற்றிய விவரங்களை அறிந்து கொள்ள வகை செய்யப்பட்டிருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். கோவின் இணையதளம் மூலம் 220 கோடிக்கும் அதிகமான தடுப்பு மருந்துகள் செலுத்தப்பட்டிருப்பதாகவும் திரு ஜே.பி. நட்டா தெரிவித்துள்ளார். நேரடி பண பரிமாற்ற சேவை கடந்த 11 ஆண்டுகளில் 90 மடங்கு அதிகரித்துள்ளதாக மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். உடனுக்குடன் பண பரிவர்த்தனை செய்வதில் உலக அளவில் இந்தியா முன்னணியில் இருப்பதாகவும் 2024-25 நிதியாண்டில் சுமார் 260 லட்சம் கோடி ரூபாய் அளவிற்கு பரிவர்த்தனைகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் நிதியமைச்சர் தமது சமூக வலைதள பதிவில் சுட்டிக்காட்டியுள்ளார். 2013-14 7,368 கோடி ரூபாயாக இருந்த டிஜிட்டல் பண பரிவர்த்தனை தற்போது 6,83,000 கோடி ரூபாய் அளவிற்கு அதிகரித்துள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார்.
கடந்த 11 ஆண்டுகளில் நாட்டின் தொழில்நுட்ப வளர்ச்சி புரட்சிகரமான நிலையை எட்டியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். டிஜிட்டல் புதுமைகளுக்கான மையமாக இந்தியா உருவெடுத்துள்ளதாகவும் தொழில்நுட்பம் சார்ந்த ஆளுகை மேற்கொள்ளப்படுவதாகவும் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். UPI பரிவர்த்தனைகளுக்காக வணிகர்களிடமிருந்து பணம் பிடித்தம் செய்யப்படும் என்று வெளியான தகவல் முற்றிலும் தவறானது என்று மத்திய நிதியமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதுபோன்ற தகவல்கள் அடிப்படை ஆதாரமற்றவை என்பதோடு மக்களை திசை திருப்பக்கூடியவை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்தகைய தகவல்களை பரப்புவது மக்களிடம் அச்சத்தையும் சந்தேகத்தையும் ஏற்படுத்தக்கூடும் என்றும் நிதியமைச்சகம் கூறியுள்ளது. UPI வாயிலான டிஜிட்டல் பண பரிவர்த்தனைகளை தொடர்ந்து ஊக்குவிக்க மத்திய அரசு உறுதிபூண்டுள்ளதாகவும் நிதியமைச்சக செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை. மோடி அரசின் 11 ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் 4ஆம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், 25 கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, 86 கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம். காவிரி டெல்டா பாசனத்திற்காக தமிழகத்தின் மேட்டூர் அணையிலிருந்து இன்று தண்ணீர் திறக்கப்பட்டது. மேட்டூரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் மதகுகளை இயக்கி தண்ணீரை திறந்து வைத்தார். இதன் மூலம் டெல்டா மாவட்டங்களில் சுமார் 17 லட்சம் ஏக்கருக்கும் அதிகமான நிலங்கள் பாசன வசதி பெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் மேற்கொள்ளப்பட்டு வரும் வேளாண் வளர்ச்சிக்கான பிரச்சார இயக்கம் விவசாயிகளிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. வேளாண் விளைபொருட்களின் உற்பத்தியை அதிகரிக்கும் நோக்கிலும் நவீன தொழில்நுட்பங்களின் பயன்பாடு குறித்து விஞ்ஞானிகள் விவசாயிகளிடம் நேரடியாக எடுத்துரைப்பதற்கு ஏதுவாகவும் இந்த பிரச்சார இயக்கம் நடத்தப்பட்டு வருகிறது. தமிழகத்தின் நாமக்கல் மாவட்டம் கொண்டமநாயக்கன்பட்டியில் நடத்தப்பட்ட இந்த இயக்கம் தங்களுக்கு மிகவும் உதவிகரமாக அமைந்ததாக பயனாளிகள் தெரிவித்தனர்.
என் பேர் ஜெயந்தி. நாங்கள் வந்து விவசாயம் பண்ணிட்டு இருக்கோம். கோயம்புத்தூர் வேளாண் அறிவியல் நிலையத்திலிருந்து விஞ்ஞானிய வந்தாங்க. அவங்க வந்து எப்படி பயிர் பண்றது, கரும்பு எப்படி சாகுபடி பண்றது, அதை எப்படி உற்பத்தி பண்றதை பத்தி பேசினாங்க. மண் எந்த மாதிரி இருக்கு, மண்ணின் தரம், விதைகள் அதெல்லாம் எப்படி பயன்படுத்தணும், மகசூலை எப்படி அதிகமா உற்பத்தி பண்ணணும், அதை பத்தி பேசுனாங்க. நம்ம தண்ணியை வந்து எந்த அளவுக்கு செலவு பண்ணணும், தண்ணி இருக்குது அப்படிங்கறதுக்காக நிறைய தண்ணியை வீண் பண்ணாம அதை வந்து நம்ம சேவ் பண்ணணும். இந்த மாதிரி செய்யும்போது நமக்கு 15% மேல தண்ணி மிச்சம் அடையுது. தேவையான அளவுக்கு மட்டும் தண்ணியை நம்ம பயன்படுத்தணும். தண்ணியை வீண் பண்ணா பிற்காலத்துல தண்ணி இருக்காது அப்படிங்கிற விழிப்புணர்வை ஏற்படுத்தினாங்க.
என் பேர் ராதாங்க. நான் கொண்டம்பட்டி பஞ்சாயத்து கேவிகேவிலையும் கரும்பு ஆராய்ச்சி நிலையத்திலிருந்தும் எங்கள் பஞ்சாயத்து தேடி வந்து விளக்கம்லாம் நிறைய கொடுத்தாங்க. மீன் வளர்ப்பு, காளான் வளர்ப்பு, கரும்பு வளர்ப்பு, விவசாயத்தை பற்றி நிறைய விளக்கங்கள்லாம் எங்களுக்கு சொன்னாங்க. அதனால எங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது விளக்கம். நாங்கள் வந்து இந்த பகுதியிலேருந்து எல்லா மக்களுக்கிட்டையும் சொல்லி நாங்கள் போய் கலந்துக்கலாம்னு இருக்கோம் நிறைய.
குழந்தை தொழிலாளர் முறை எதிர்ப்பு தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. இந்நாளையொட்டி பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகின்றன. தமிழகத்தின் திருப்பூரில் நடைபெற்ற விழிப்புணர்வு பேரணியில் ஏராளமானோர் பங்கேற்று உறுதிமொழி ஏற்றுக் கொண்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
திருப்பூரில் குழந்தைகள் பராமரிப்பு மற்றும் பாதுகாப்பு பற்றிய விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் துவங்கிய பேரணியை மாவட்ட ஆட்சித்தலைவர் கிறிஸ்துராஜ் கொடியசைத்து துவக்கி வைத்தார். தொடர்ந்து குழந்தைகள் பராமரிப்பு மற்றும் பாதுகாப்பு பற்றிய விழிப்புணர்வு உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டனர். பேரணியில் கலந்து கொண்டவர்கள் விழிப்புணர்வு பதாகைகளுடன் முக்கிய சாலைகளின் வழியாக சென்று பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். திருப்பூர் மாவட்டத்திலிருந்து சபரீஷ்.
இதேபோல் தருமபுரியில் நடைபெற்ற விழிப்புணர்வு பேரணியின் முடிவில் குழந்தை தொழிலாளர் முறை எதிர்ப்பு குறித்த போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
தருமபுரி மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் குழந்தை தொழிலாளர் முறை முற்றிலும் ஒழிப்பதற்கான நடவடிக்கைகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக இன்று குழந்தை தொழிலாளர் முறை எதிர்ப்பு குறித்த விழிப்புணர்வை பொதுமக்களிடம் கொண்டு சேர்க்கும் வகையில் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் நடைபெற்ற குழந்தை தொழிலாளர் முறை எதிர்ப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் குழந்தை தொழிலாளர் முறை எதிர்ப்பு உறுதிமொழியை தொடங்கி வைத்தார். பள்ளி மாணவ மாணவிகள் பங்கேற்ற குழந்தை தொழிலாளர் முறை எதிர்ப்பு தின விழிப்புணர்வு பேரணியையும் மாவட்ட ஆட்சித்தலைவர் தொடங்கி வைத்தார். இந்த பேரணி மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் தொடங்கி இலக்கியம்பட்டி அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி வரை சென்று நிறைவடைந்தது. தருமபுரியில் இருந்து மா தண்டபாணி.
கல்லூரி மற்றும் பல்கலைக்கழகங்களில் ராகிங்கை தடுக்க மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கை விவரங்களை இதுவரை தெரிவிக்காத கல்வி நிறுவனங்கள் விரைவில் தாக்கல் செய்யுமாறு பல்கலைக்கழக மானியக்குழு அறிவுறுத்தியுள்ளது. இது தொடர்பாக மாணவர்களிடமிருந்து 30 நாட்களுக்குள் ஆன்லைன் வாயிலாக உத்தரவாதத்தை பெற்று சமர்ப்பிக்குமாறும் பல்கலைக்கழக மானியக் குழுவின் செயலாளர் திரு மணீஷ் ஜோஷி கேட்டுக் கொண்டுள்ளார். மகாராஷ்டிரா, கர்நாடகா, கேரளா மற்றும் தமிழகத்தில் அடுத்த 3 நாட்களுக்கு மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. தில்லியின் ஒரு சில பகுதிகளில் வெப்பநிலை அதிகரிக்கக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. போர்ச்சுகலில் நடைபெற்று வரும் சர்வதேச மகளிர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் அங்கிதா ரெய்னா, பிரான்சின் ஆலிஸ் இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. மகளிர் இரட்டையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் இந்த இணை 6-0, 6-1 என்ற செட் கணக்கில் தென்னாப்பிரிக்காவின் வெரோனா ஒசுகா இணையை வென்றது. ஸ்கோப்ஜே சர்வதேச டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் மனவ் தக்கார், மனுஷ் ஷா, மணிகா பத்ரா ஆகியோர் பிரதான சுற்றுக்கு முன்னேறியுள்ளனர். புரோ ஹாக்கி லீக் போட்டியில் இந்தியா அர்ஜென்டினா இடையேயான இரண்டாவது ஆட்டம் இன்று ஆம்ஸ்டர்வேனில் நடைபெறுகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். தொழில்நுட்பங்களை முழுமையாக பயன்படுத்துவதன் மூலம் மக்கள் பெருமளவு பயனடைந்து வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். ஆயுஷ்மான் பாரத் டிஜிட்டல் இயக்கம் வாயிலாக 78 கோடிக்கும் அதிகமானோருக்கு காப்பீட்டு அட்டைகள் வழங்கப்பட்டுள்ளதாக மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு JP Nadda கூறியுள்ளார். நேரடி பண பரிமாற்ற சேவை கடந்த 11 ஆண்டுகளில் 90 மடங்கு அதிகரித்துள்ளதாக மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். மேட்டூர் அணையிலிருந்து டெல்டா பாசனத்திற்காக தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று தண்ணீரை திறந்து வைத்தார்.
போர்ச்சுகலில் நடைபெற்று வரும் சர்வதேச மகளிர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் அங்கிதா ரெய்னா, பிரான்சின் ஆலிஸ் இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் AIR news Chennai என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.